இன்னைக்கு கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு ஓட்ஸு, நாலு காஞ்ச மிளகாவை பொடிச்சு வச்சிருக்கேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கல, உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணியே போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. தண்ணி சேர்க்காம பிசைஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி உருட்டிக்குங்க. எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இதை மிதமான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். நீங்கள் உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு வச்சுட்டிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் கிறிஸ்பியான இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.